ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையில்தான் எத்தனை பிரச்சனைகள், குழப்பங்கள், இருள் மிகுந்த நேரங்கள், மனமொடிந்து விடுகின்றோம். ஒரு விதத்தில் அன்றைக்கு எருசலேமிலிருந்து எம்மாவுசுக்கு சென்ற சீடர்களுடைய நிலையும் அப்படித்தான். சொல்லிலும் செயலிலும் சிறந்து விளங்கிய நாசரேத்து இயேசுதான் எங்களை மீட்கப் போகிறார் என்று நினைத்தோம். ஏமாந்து போய்விட்டோமே. அதுவும் இத்தகைய அவலமான கொடூரமான ஒரு சாவா அவருக்கு? கல்வாரி மலையில சிலுவையில அறைந்து கொல்லப்பட்டாரே, மனமுடிந்து போயிருக்கிறார்கள். எதற்காக எம்மாவுசை நோக்கி சென்றார்கள் என்று நற்செய்தி நமக்கு குறிப்பிடவில்லை. நாம் ஒரு விதத்திலே புரிந்து கொள்ள முடிகிறது. இத்தனை துயரம் நிறைந்த சம்பவங்கள் நிறைந்த அந்த எருசலேம் பட்டணத்தை விட்டு எம்மாவுசுக்கு சென்று சற்று இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இருக்கலாம் என்று நினைத்தார்களோ? மனமுடிந்த அவர்களை ஆண்டவர் உற்று பார்க்கின்றார். அவர்களோடு பயணம் செய்ய இணைந்து வழி நடக்கிறார். மெசியா தம் ஆட்சி அடைவதற்கு முன் இத்துன்பங்களை பட வேண்டும் அல்லவா என்று அவர்களுக்கு அறிவுறுத்தி மோசே முதல் இறைவாக்கினர் வரை அனைவரின் நூல்களிலும் தம்மை குறித்து எழுதப்பட்ட யாவற்றையும் அவர்களுக்கு விளக்குகின்றார். உள்ளம் தெளிவு பெற்றது. பின்னால் அவர்கள் கூறுவது போல உண்மையாகவே அவர்கள் உள்ளம் பற்றி எரிந்தது. அவர் மறைநூலை விளக்கும் போது ஆண்டவர் தொடர்ந்து வழி நடப்பவர் போல காட்டிக்கொண்டார். ஆனால் அந்த சீடர்கள் அக்கறையோடு, நேரமாகிறது, பொழுதும் போயிற்று, எங்களோடு தங்கும் என்று வேண்டிக் கொள்ளுகிறார்கள். இறை வாக்கை விளக்கிய ஆண்டவர் உள்ளம் பற்றி எரியச் செய்தார். அந்த ஆண்டவர் எந்நாளும் நம்மோடு இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பி வேண்டி அவரை கேட்கும்போது, அவர் நம்மோடு தங்கும்போது இன்னும் அற்புதங்கள் நிகழும் என்பதிலே சந்தேகமே இல்லை. இன்றைக்கு நாம் எல்லாரும் நம்முடைய துன்ப சூழ்நிலையில ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எங்களோடு தங்கும், எங்கள் குடும்பத்தோடு தங்கும், எங்கள் பிள்ளைகளோடு தங்கும், எங்கள் உறவுகளோடு தங்கும் என்று கெஞ்சி கேட்போம். ஆண்டவரின் மாட்சியை காண்போம். அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்திருந்த போது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அப்போது அவர்கள் கண்கள் திறக்கின்றன. அவர்களும் அவரை அடையாளம் கண்டுகொண்டார்கள். ஆண்டவரை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். ஒன்றாக குடும்பத்தினரோடு இணைந்திருப்பது, ஆண்டவரே எங்களோடு தங்கும் என்று கேட்பது, அப்பத்தை பிட்கையில் அவரை அடையாளம் கண்டுகொள்வது. அன்றொரு நாள் ஆண்டவர் கூறிய உவமையிலே அந்த பணக்காரன் ஏழை லாசரோடு அப்பத்தை பிட்க மறந்தான், மறுத்தான். அவனுடைய நிலை எரி நரகத்துக்கு போக வேண்டியிருந்தது.
அப்பத்தை பிற்கும்போது, ஒன்றாக பகிர்ந்து கொள்ளும் போது, ஒன்றாக இணைந்திருக்கும் போது, ஆண்டவரை நம் மத்தியிலே அழைக்கும் போது நிச்சயமாக நாம் எல்லாரும் ஒரு புதுவிதமான தெம்பால் ஆட்கொள்ளப்படுவோம் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதற்கு இந்த காட்சி ஒரு சிறந்த பாடமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, உயிர்த்த ஆண்டவரை நாம் கண்டால், ஆண்டவரை அனுபவித்திருந்தால், இணைந்திருந்தால் நாம் சும்மா இருக்க மாட்டோம். ஆண்டவர் நமக்கு தோன்றுவது, தம்முடைய அனுபவத்தை பெற நமக்கு வாய்ப்பளிப்பது நமக்காக அல்ல, சென்று மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக. நான் ஆண்டவரை கண்டேன் என்று மரிய மதலேனா அறிவித்தார். உயிர்த்த ஆண்டவரை பற்றிய செய்தியை மற்ற பெண்கள் சொன்னார்கள். உயிர்த்த ஆண்டவரை கண்ட அத்தனை பேரும் ஆண்டவர் உயிர்த்து விட்டார், அவரை கண்டேன், அனுபவித்தேன் என்று வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் அறிவித்தார்கள். அதே போலத்தான் இந்த emmaus சீடர்கள் அந்நேரமே புறப்பட்டு எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். பாருங்கள், எருசலேமிலிருந்து எம்மாவுசுக்கு வரும்போது அவர்கள் சோர்ந்து போயிருந்தார்கள், நடை தளர்ந்து போயிருந்தார்கள், உள்ளத்திலே குழப்பம், கவலை, ஏமாற்றம். ஆனால் இப்போது எம்மாவுசிலிருந்து எருசலேமுக்கு எப்படி போகின்றார்கள்? மகிழ்ச்சியோடு போகின்றார்கள், வேகமாக ஓடுகின்றார்கள், புது சக்தியோடு அவர்கள் செல்லுகின்றார்கள். சென்று ஆண்டவர் உண்மையாகவே உயிருடன் எழுப்பப்பட்டார், அவர் சீமோனுக்கு தோற்றமளித்துள்ளார் என்று சொல்லுகிறார்கள். வழியில் நிகழ்ந்தவற்றையும் எப்படி ஆண்டவர் இறை வார்த்தை தெளிவாக்கினார் உள்ளம் பற்றி எறிந்தது. அப்பத்தை பிட்டார், அப்போது நாங்கள் அவரை கண்டுகொண்டோம். ஆமாம், இறை வார்த்தையும் தேவை, நற்கருணை பலியும் தேவை. உள்ளம் எவ்வளவு பற்றி எறிந்தாலும் போதாது, அப்பத்தை பிட்கையில்தான் ஆண்டவரை உண்மையாகவே கண்டுகொள்வோம் என்று நம்முடைய திருப்பலியின் மகத்துவத்தை இந்த பகுதி மறைமுகமாக எடுத்து கூறுவதையும் நாம் பார்க்கிறோம். உண்மைதான், உயிர்த்த ஆண்டவர் நம் மனங்களை புதுப்பிப்பார். சோர்ந்து போயிருக்கிற நம் மனங்களுக்கு புதுத்தெம்பு அளிப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார். அதே உயிர்த்த ஆண்டவர்தான் அன்றைக்கு பேதுரு வழியாக பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த ஒருவருக்கு சொல்லுகிறார், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன், நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரது வலக்கையை பற்றி பிடித்து தூக்கி விடுகிறார். பாருங்கள், ஆண்டவரே, இன்றைக்கு எங்கள் எல்லாரையும் தூக்கிவிடும், உம்முடைய வலக்கையால் எங்களை தொடும், எங்களுக்கு நலமளியும் என்று உயிர்த்த ஆண்டவரினுடைய பிரசன்னத்தை, வல்லமையை அனுபவிக்க எல்லாரும் ஏங்கி காத்து கொண்டிருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவர் நலமளிப்பாராக. பிரியமானவர்களே, பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த அவர் குதித்தெழுந்து நடக்க தொடங்கினார். துள்ளி நடந்து கடவுளை போற்றியவாறே அவர்களோடு கோவிலுக்குள் சென்றார். இது நாள் வரை கோவிலுக்குள் நுழைய அவருக்கு தகுதியில்லை. ஆண்டவர் மீண்டும் அவரை மக்களோடு ஒன்றிணைக்கிறார். தனியே இருக்கிறோம் ஆண்டவரே, ஒன்றாக இருக்க முடியவில்லை மற்றவர்களோடு சேர்ந்து. ஆண்டவரே, எங்களை மீண்டும் ஒன்றிணையச் செய்ய எங்களுக்கு வழிகாட்டும் ஆண்டவரே என்று கெஞ்சி கேட்போம். உயிர்த்த ஆண்டவர் உங்களுக்கும் உங்களை சார்ந்த அத்தனை பேருக்கும் நலமளிப்பாராக, முழுமையை தருவாராக, உறவில் ஒன்றிணையச் செய்வாராக. வெள்ளியும் பொன்னும் வேண்டாம் ஆண்டவரே, உம்முடைய வல்லமையால் எங்கள் எல்லாருக்கும் நலமளித்தருளும் ஆண்டவரே என்று கெஞ்சி மன்றாடுவோம். நிச்சயமாக நமக்கு எதிர்காலம் உண்டு. நம்முடைய பயணமெல்லாம் எருசலேமிலிருந்து எம்மாவுசுக்கு சென்ற பயணத்தை ஒத்திருக்க வேண்டாம். எம்மாவுசிலிருந்து எருசலேமுக்கு மீண்டும் மகிழ்ச்சியோடு செல்கின்ற பயணமாக இருக்கட்டும். ஆலயத்துக்கு தூக்கி வரப்பட்ட பிறவிக்குருடனுடைய பயணமாக இருக்க வேண்டாம். அங்கே வந்த பிறகு துள்ளி எழுந்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்தானே, அவனுடைய வாழ்க்கை முறையாக நம்முடைய வாழ்க்கை இருக்கட்டும். உயிர்த்த ஆண்டவரை பறைசாற்றுவோம். அவர்தான் நலமளிப்பார், அவர்தான் நம் உள்ளத்தை மாற்றுவார், நம் எலும்புகளுக்கு சக்தி கொடுப்பார். அவருடைய விருப்பப்படி அவரை புகழ்ந்தேத்தச் செய்வார். அவருடைய ஆற்றலால் நாம் எல்லாரும் தொடர்ந்து நல்லது செய்வோம். ஒரு விதத்தில் உயிர்த்த ஆண்டவரை பின்பற்றி மனமொடிந்திருக்கிற நம் சகோதர சகோதரிகளோடு வழி நடப்போம். அவர்களுக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை தெளிவாக்குவோம். அவர்கள் ஆண்டவரை கண்டுகொள்ளச் செய்வோம். அவர்களோடு இணைந்து நாமும் புது வாழ்வு வாழ்வோம். நம்பிக்கையோடு அவர்களோடு சேர்ந்து ஆண்டவரிலே நாளும் இணைந்திருப்போம். ஆமேன்.